உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், தேவக்கோட்டையில் உள்ள விநாயகர் காலிலே சிலம்புடன் காட்சி தருகிறார். இவருக்கு சிலம்பணி விநாயகர் என்ற பெயர் உண்டு. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் அற்புதங்களும் ஏராளமாய் வாழ்க்கையிலே தொடரும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 29/8/2025, கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி 13ஆம் தேதி. இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த நாள், சஷ்டி விரதம், சம்பா சஷ்டி, மதுரை சொக்கநாதர் தருமிக்கு பொற்கிழி வழங்கிய காட்சி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் புறப்பாடு, திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், மழை பெய்ய வாய்ப்பு, சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி சஷ்டி மாலை 7:39 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி காலை 11:59 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்தரட்டாதி ரேவதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இழந்த பதவியை மீண்டும் பெற எளிய வழி என்ன? பல வகை நன்மைகளை பெற்று தரக்கூடியது பிரதோஷ விரதமாகும். சிவபெருமானுக்கு எத்தனையோ விரதங்கள் இருந்தால் அதில் மிகவும் முக்கியமானதாய் கருதப்படுவது பிரதோஷ விரதமாகும். மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ காலமாய் கருதப்படுகிறது. பிரதோஷ நாளிலே பிரதோஷ காலங்களிலே சிவபெருமான் நாம் வழிபடுவதால் நமது முற்பிறவி குற்றங்கள் நீங்கும், சகல தோஷமும் நீங்கி நலம் கிடைக்கும், பாவம் விலகும், புண்ணியங்கள் வந்து சேரும். பிரதோஷ வழிபாடு ஏழை எளியவர்களுக்கு அவசியம் செய்ய வேண்டிய முக்கிய பரிகாரம். இந்த வழிபாட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவர், கல்வியிலும் மேன்மை அடைவார்கள். பிரதோஷ வேளையிலே எல்லா தேவர்களும் முனிவர்களும் சிவாலயத்தில் ஒன்று சேர்வதால் எல்லா கடவுளையும் ஒரே நேரத்தில் வழிபட்ட புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த இழந்த பதவியை திரும்பி தருவது பிரதோஷ வழிபாடு. தற்காலிக பணி நீக்கம் அடைந்தவர்கள், பணி நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் பணிக்கு முயற்சிப்பவர்கள், அரசியலிலே உயர் பதவியை இழந்தவர்கள் போன்ற அனைவர் பிரதோஷ வழிபாடு செய்தால் இழந்த பதவியை மீண்டும் பெறுவார். இதற்கு புராணத்திலே எடுத்துக்காட்டு உள்ளது. முற்காலத்தில் ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் ஒருவர் எதிரிகளால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டான். இதனால் எதிரிகள் அந்த மன்னனது நாட்டை தங்கள் வசப்படுத்தி கொண்டார். எதிரிகளால் கொல்லப்பட்ட அரசனின் மனைவி தனது மகளின் சசிவரதன், தர்மகுப்தன் ஆகியோரை அழைத்து கொண்டு சாண்டில்ய முனிவரிடம் தஞ்சம் புகுந்தார். முனிவரின் ஆலோசனைப்படி மன்னன் மனைவியும் சிறுவர்களுக்கும் பிரதோஷ விரதத்தை கடைபிடித்தார். 4 மாதம் கழித்து 8வது பிரதோஷத்தின் போது சசிவரதன் அமிர்த கலசத்தை பெற்று அமிர்தத்தை பருகினான். இளவரசன் தர்மகுப்தன் ஒரு தேவக்கன்னியை மணந்து அவளது துணையுடன் தனது தந்தையை கொன்ற எதிரிகளை தோற்கடித்து தனது நாட்டையும் திருப்பி பெற்றான் என்று கந்தபுராணம் வாயிலாக அறிகிறோம். முதலாவது பரிகாரம், இழந்த பதவிகளை திரும்பி பெற வேண்டும் என்றார். வழிபட வேண்டிய திருத்தலம் நந்தீஸ்வரர் அவதரித்த திருவையார். தஞ்சாவூரில் இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் அரியலூர் செல்லும் வழித்தடத்திலே திருவையாறு உள்ளது. இங்கே பாடல்கள் பெற்ற திருத்தலமான ஐயரா அப்பர் கோவிலில் தென் கையலாயம் என்று போற்றப்படும் இந்த கோவில்தான் சிவபெருமான் நந்தி பகவானுக்கு நந்தீஸ்வரர் என பட்டமளித்து தமக்கு சமமான அதிகாரத்தை சில கணங்களின் தலைமை பதவியும் முதல் குருநாதர் என்ற தகுதியும் அளித்தார். எனவே பிரதோஷ காலத்தில் இத்தலம் சென்று வழிபாடு செய்தால் இழந்த பதவியை மீண்டும் பெறலாம். இரண்டாவது பரிகாரம், பிரதோஷ தினத்திலே திருவையாறு செல்ல முடியாதவர்கள் உங்கள் அருகில் உள்ள சிவாலயத்தில் நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டிலே கலந்து கொண்டு பயன் பெறலாம். சனிக்கிழமை வரும் பிரதோஷம் மகா பிரதோஷம் எனப்படும். அந்த நாளிலே வழிபாடு செய்தால் அதிக பயனை பெறலாம். நாளைய தினம் சொந்த வீடு பூமி லாபம் பெற அனுபவ பரிகாரம், அதற்கு உரிய நடவடிக்கைகள் என்னென்ன, வழிபாடுகள் என்ன, இதனுடைய வரலாறு செய்தி என்ன என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற ஒரு முக்கியமான பகுதியும் ஆகும். இப்பொழுது ஐந்தாவது பாவம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பாவத்தை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது புத்திர பாவம் என்று அழைக்கப்படுகிறது. அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. குலதெய்வத்தை காட்டுகின்ற ஸ்தானமும் அதிர்ஷ்டத்தை அறிகின்ற ஸ்தானமும் அது கருதப்படுகிறது. ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தைகள் என்னென்ன குணநலன்களை பெற்றிருப்பார்கள், யாராருக்கெல்லாம் நட்புத்திரர்கள், யாருக்கு 40 வயதுக்கு மேலே குழந்தை பிறக்கும் என்பதையெல்லாம் இந்த பகுதியின் மூலம் நாம் அறிய இருக்கின்றோம். லக்னாதிபதி ஐந்திலே இருக்க, ஐந்தாம் அதிபர் நல்ல இடத்தில் இருக்க ஜாதகருக்கு இளம் வயதிலே நல்ல குழந்தைகள் பிறக்கும். இரண்டாம் அதிபதி லக்னத்தில் நிற்க, லக்னாதிபதி ஏழில் நிற்க, 4க்கும் 7க்கும் உடையவர்கள் கூடி ஒரு வீட்டில் இருக்க ஜாதகருக்கு சாமர்த்தியமான பிள்ளைகள் பிறக்கும். ஐந்தாம் அதிபதியும் சூரியனும் கூடி இருக்க ஜாதகருக்கு அதிகமான பிள்ளைகள் பிறக்கும். ஐந்தாம் அதிபதியும் லக்னாதிபதியும் நட்பாக இருந்து அதில் ஐந்தாம் அதிபர் உச்சமாய் அல்லது சுபராய் இருந்து 11இல் இருக்க ஜாதகருக்கு நல்ல பிள்ளைகள் பிறக்கும். ஐந்தாம் அதிபரும் பத்தாம் அதிபரும் நட்பாக இருந்து சுபர்கள் வீட்டில் இருக்க பிறக்கும் குழந்தைகள் செல்வ சிறப்போடு பிறக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபரும் செவ்வாயும் கூடி சனி பார்வை பெற்றிருக்க உங்களுக்கு தத்து புத்திரன்தான் இருப்பார், சொந்த புத்திரம் இருக்காது. ஐந்தாம் அதிபர் உச்சமாய் இருக்க பத்தாம் அதிபதி 2, 5, 9 ஆகிய இடங்களில் குருவோடு கூடி அல்லது குருவி பார்க்கப்பட்டு இருந்தால் உங்களுக்கு நல்ல புத்திரர்கள் பிறப்பார். ஒன்பதிலே குரு நிற்க, குருவுக்கு ஒன்பதிலே சுக்கிரன் லக்னாதிபதியும் கூடி இருக்க உங்களுக்கு 40 வயதுக்கு மேல் குழந்தைகள் பிறக்கும். குரு பரம உச்சமாய் இருக்க, இரண்டாம் அதிபதி ராகுவுடன் இருக்க, ஒன்பதாம் அதிபர் தனது ஆட்சி வீட்டிலே இருக்க ஜாதகருக்கு அதிகமாய் குழந்தைகள் பிறக்கும். லக்னத்தில் நின்று ஐந்தாம் அதிபர் பலமாக நிற்க, இரண்டாம் அதிபர் பத்திலே நிற்க நிறைய குழந்தைகள் உண்டு. நாளைய தினம் யாராருக்கெல்லாம் வயதான காலகட்டத்திலே குழந்தைகள் பிறக்கும், அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உச்ச ராசியில் பெயர்ச்சி அடையும் குரு 3 ராசிகளுக்கு அளவில்லா அதிர்ஷ்டமும் செல்வமும் பெருகும். ஜோதிடத்தில் 9 கிரகங்களிலும் குருவுக்கு சிறப்பான இடம் உள்ளது. இந்த கிரகத்தை வியாழன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கிரகம் திருமணம், கல்வி, குழந்தைகள், செழிப்பு, மதம், அறிவு, அதிர்ஷ்டம், தொழில் போன்ற காரணியாய் கருதப்படுகிறார். அதன்படி குரு தனது ராசியை மாற்றும் பொழுதெல்லாம் 12 ராசிகளையும் அது பாதிக்கிறது. இந்த நிலையிலே வரும் அக்டோபரில் அதிர்ஷ்டத்தின் காரணியான குரு மனம் மற்றும் அமைதியின் காரணமான சந்திரனால் ஆளப்படுகின்ற உயர் ராசி கடக ராசியிலே நுழையப் போகின்றார். குருவின் இந்த பெயர்ச்சி பல ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமான பலனை தரும். எனவே இந்த குரு பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்களுக்கு பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். mesham. இந்த நேரம் mesham ராசிக்காரர்களுக்கு மங்களகரமான பலனை தரும். குடும்பத்திற்கான உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினுடன் நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மன அழுத்தம் நீங்கும். நிதி பக்கமும் வலுவாய் இருக்கும். அதிர்ஷ்டமும் உங்களுடன் இருக்கும். kadagam. குருவின் இந்த பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் ஆளுமையிலே நேர்மையான மாற்றம் ஏற்படும். இந்த நேரம் காதலர்களுக்கு சாதகமாய் இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நேரம் முதலீடு செய்வதற்கு மங்களகரமாய் இருக்கலாம். எதிர்காலத்தில் அதிக லாபமும் கிடைக்கும். இந்த நேரத்தில் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். காதல் உறவுகளே காதல் அதிகரிக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்திலும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். தனிப்பட்ட மற்றும் தொழில் முறை வாழ்க்கையிலே நன்மைகள் இருக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நிதி பக்கம் வலுவாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் புகழ் அதிகரிக்கும். மேலும் மக்கள் உங்களை வேலையை பாராட்டுவார்கள். வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். மேலும் பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல வருமானத்தை நீங்கள் பெறலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இந்த பகுதியில்தான் மாத பலனும் வருகிறது. அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு நன்மைகளை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக நாம் இப்பொழுது பார்க்கின்ற பகுதி கடைசி பகுதியா, இதுவே 6வது பகுதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால் 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை இந்த பகுதியின் மூலம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உறவுகள் மத்தியிலே மதிப்புகள் உயரும். அரசால் அனுகூலம் ஏற்படும். பிரச்சனைகளில் சாதகமான முடிவு உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த இழுபறியான சூழல்கள் மறை. நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சோர்வுகள் விலகுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இது சாதகமான நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிக அற்புதமாக இருக்கும். அதாவது இந்த நாளின் கோச்சாரப்படி உங்களுடைய அந்த நலன்கள் எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பணி நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களால் கையிருப்புகள் குறையும். அரசு விஷயங்களில் பொறுமை கையாளவும் செலவு நிறைந்த. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். ரோகிணி ஏற்ற இறக்கமான நாள். மிருக சீரிடம் பொறுமை தேவைப்படுகின்ற நாளாக இது இருக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பயணங்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்கள் வெற்றி கொள்வீர்கள். கணவன் மனைவி இடையே புரிதல் உண்டாகும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேற்படும். வெளிவட்டத்தில் செல்வாக்குகள் மேம்படும். சிந்தனையில் இருந்த குழப்பம் நீங்கி தெளிவுகள் உண்டாகும். சாதனைகள் வெளிப்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புரிதல் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவுகள் உண்டா. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோக பணிகளிலே செல்வாக்கும் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் தன்மையை அறிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அமைதி நிறைந்த புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உருவாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். தம்பதிக்குள் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தந்தை வழியிலே அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சாதகமான சூழல்கள் அமையும். இறை பணிகளிலே ஈடுபதற்கான சூழல்கள் உண்டாகும். மனதளவிலே சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். நட்பு மேற்படும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருக்கடி குறை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழப்பங்கள் மறையும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உறவினர்கள் வழியிலே விட்டு கொடுத்து செல்லவும். சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். இனம் புரியாத சில கனவுகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். மனதிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படவும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விட்டு கொடுத்து செல்லவும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழப்பமான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுகின்ற வாய்ப்பு அமையும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த சில பணிகளிலே அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் இடத்திலே விட்டு கொடுத்து செல்லும். உழைப்புக்கான மதிப்புகள் தாமதமாய் கிடைக்கும். பூர்வீக சொத்துகளிலே சற்று கவனம் வேண்டும். கல்வியிலே ஏற்ற இறக்கமான சூழல்கள் உண்டாகும். வரவு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விட்டு கொடுத்து செல்லும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஏற்ற இறக்கமான நாளா. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மனதிலே முன்னேற்றத்திற்கான வழிகளை சிந்திப்பீர்கள். மற்றவர்கள் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியிலே ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடினமான விஷயங்கள் எளிமையாய் புரிந்து கொள்வீர். எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும். தடைகள் மறைகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். அனுஷத்திற்கு இன்றைய தினம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்திற்கு தன்னம்பிக்கை பிறக்கும்.
dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். உறவுகள் இடத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. வியாபாரத்தில் சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நிர்வாகத்துறையிலே சில மாற்றங்கள் ஏற்படும். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். நலம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆவணம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிவு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாமதங்கள் விலகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். வெளியூர் சார்ந்த வேலைகள் வாய்ப்புகள் சாதகமாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் உண்டாகும். நண்பர்கள் வழியிலே சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். தந்தை வழி உறவிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விவேகத்துடன் செயல்படவும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் சாதகமாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுசரித்து செல்லும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். நண்பர்கள் வழியிலே அனுசரித்து செல்லவும். ஆரோக்கிய விஷயங்களிலே கவனம் வேண்டும். கனிவான அணுகுமுறைகள் வியாபாரத்தில் மாற்றத்தை உருவாக்கும். தந்தையின் வழியிலே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். பொறுமை வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குழப்பங்கள் நீங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாய் இருக்க வேண்டும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேறுபாடுகள் மறையும். இது மீன ராசியை பார்க்கின்ற இந்த நேரத்திலே அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாய் இது இந்த நாள் தொடர்வதால் அவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் கூடுதல் மகிழ்ச்சியை கொடுக்கும். சந்திராஷ்டம தின தீட்சணையை குறைக்கும். இதுவரை பொது பலனை பார்த்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.